அனைவருக்கும் வணக்கம். ஔவையின் ஆத்திச்சூடி. பொருள்தனை போற்றி வாழ், செல்வத்தை மேலும் பெருக்கி அதை சிறப்புற வாழ வேண்டும் என்று அவ்வை சொல்லுகிறாள். அதாவது இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதும் சமுதாயத்திலே நற்செயல் செய்வதற்கு பயன்படுத்துவதும் மிக மிக முக்கியமானது. ஆனால் அதுவே அந்த செல்வத்தை வீண் செலவு செய்து அழிக்கக்கூடாது, நல்வழியில் பயன்படுத்த வேண்டும் என்று அவ்வை சொல்லுகிறாள். நாமும் அவ்வாறு நம்முடைய வாழ்க்கையிலே செல்வத்தை சேர்ப்போம், நல்லவர்களுக்கு, சமுதாயத்திற்கு, இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவோம். இது கதையல்ல, நிஜம். இந்த கதை எங்கு நடந்தது என்று சொன்னால் நிஜக்கதை. இங்கிலாந்து நாட்டிலே நடந்தது, லண்டன் மாநகரத்திலே நடந்தது. லண்டன் மாநகரத்தில் ஒரு பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த பேருந்திலே ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஏறுகிறார். பேருந்திலே ஒரு இனிமையான மேற்கத்திய இசையோடு அந்த பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. அனைவரும் அந்த இசையிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த இஸ்லாமிய சகோதரர் பேருந்து ஓட்டுநரை பார்த்து, இந்த இசையை அணைத்து விடுங்கள். அந்த பேருந்து ஓட்டுநர் இசையை நிறுத்திவிட்டு அந்த சகோதரரை பார்த்து கேட்கிறார், ஐயா, ஏன் இந்த இசையை நிறுத்தச் சொன்னீர்கள்? இது கேட்க இனிமையாக தானே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த சகோதரர் சொன்னார், இந்த இசையை கேட்பது என்பது ஹராம் என்று எங்கள் மதத்திலே கூறப்பட்டிருக்கிறது. அதுவும் மேற்கத்திய இசை நபிகள் வாழ்ந்த காலத்திலே கிடையாது. ஆகையினால் அந்த இசையை நிறுத்த வேண்டும் என்று நான் சொன்னேன் என்று அந்த இஸ்லாமிய சகோதரர் கூறினார். பேருந்து ஓட்டுநர் அமைதியாக ஓரிடத்திலே அந்த பேருந்தை நிறுத்தி அந்த இஸ்லாமிய சகோதரரை பார்த்து சொன்னார், ஐயா, நீங்கள் இறங்கிக் கொள்ளுங்கள். அன்றைக்கு நபிகள் வாழ்ந்த காலத்திலே டாக்ஸியோ காரோ பேருந்தோ கிடையாது. ஆகையினால் நீங்கள் இறங்கி ஒட்டகம் வரும் வரை காத்திருந்து அந்த ஒட்டகத்திலே நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு போய் சேருங்கள் என்று இறக்கி விட்டுவிட்டு அவர் சென்று விட்டார். இது உண்மையில் நடந்த கதை, நான் ஒரு செய்தியாக படித்தது. இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழமையை போற்ற வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. அதில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது, கவனக்குறைவும் இருக்கக்கூடாது. பழமையை போற்ற வேண்டும், அதே நேரத்திலே புதுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். நம் ஒருவருக்காக பலரனுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நாம் கெடுத்து விடக்கூடாது என்பது இந்த கதையின் மூலமாக நான் அறிந்து கொண்ட ஒன்று. ஆகையினாலே ஒவ்வொருவரும் பழமையை போற்றுவோம், அதே சமயத்திலே புதுமையை ஏற்றுக்கொண்டு கடைபிடித்து வாழ்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த Sarvam Media வுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.